அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம சூரா அல்-முஸ்ஸம்மில் அத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். இதோட அர்த்தம் போர்வை போர்த்தியவர். இது மக்கால அருளப்பட்ட சூரா. இதுல மொத்தம் 20 வசனங்கள் இருக்கு. நீங்க கேட்ட மாதிரி இதோட வழிகாட்டுதல்கள், அர்த்தங்கள் இதெல்லாம் ஒவ்வொரு வசனமா போய் என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இது எப்படி ஒரு தனிப்பட்ட ஆன்மீக பயணமா இருக்கு, அதே சமயம் நடைமுறை வழிகாட்டுதலாகவும் அமையுதுன்னு பார்க்கலாம்.
இன்ஷா Allah. சுப்ஹான் Allah. இந்த சூறாவோட ஆரம்பமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நெருக்கமான அழைப்போட இருக்கு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கான தனிப்பட்ட வழிகாட்டுதல்ல ஆரம்பிச்சு அப்புறம் எல்லாருக்குமான படிப்பினைகள் வரைக்கும் போகுது. இதுல இரவு வணக்கம், குர்ஆன் ஓதுற முறை, பொறுமை, மறுமை சிந்தனை, அப்புறம் அல்லாவின் கருணைனே நிறைய முக்கியமான விஷயங்கள் அடங்கியிருக்கு.
ஆமா, முதல் வசனமே போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிடுது. இது ஒரு சாதாரண அழைப்பு மாதிரி தெரியலையே, கொஞ்சம் தனிப்பட்டமா ஒரு அன்பு தெரியற மாதிரி இருக்கே.
நிச்சயமா இந்த அழைப்பே ரொம்ப ஸ்பெஷல். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலத்துல சந்திச்ச சில சவால்கள், அப்போ அவங்களுக்கு ஆறுதலா போர்வு போர்த்துட்டு இருந்த அந்த நிலை, அத குறிக்கிறதா சில விளக்கங்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் வர்ற வசனங்கள், அதாவது 2ல இருந்து 4 வரைக்கும் ராத்திரியில எழுந்து வணங்க சொல்லி பணிக்குது.
ஓஹோ.
ஆமா, சிறிது நேரம் தவிர்த்து இரவில் தொழுகைக்காக எழுந்து நிற்பீராக அப்படின்னு சொல்லிட்டு அதுல பாதியில நில்லுங்க, இல்ல கொஞ்சம் குறைச்சுக்கோங்க, இல்ல கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்கன்னு கூட ஆப்ஷன்ஸ் கொடுக்குது.
ஆமா ஆமா.
அப்புறம் குர்ஆனே தெளிவாக நிறுத்தி நிறுத்தி ஓதுவீராக அப்படின்னும் வழிகாட்டுது.
அப்போ ராத்திரியில குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நின்னு வணங்குறதோட முக்கியத்துவம், அப்புறம் குர்ஆனை சும்மா படிக்காம நிறுத்தி நிதானமா தெளிவா ஓதணுங்கிறதோட அவசியத்தையும் இந்த முதல் சில வசனங்கள்லயே சொல்லுது. இதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்?
அல்ஹம்துலில்லாஹ். ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. 6வது வசனம் இதுக்கான காரணத்தை சொல்லுது பாருங்க. நிச்சயமாக இரவில் எழுந்து வணங்குவது அகத்தையும் புறத்தையும் மிக அதிகமாக ஒருங்கிணைக்க வல்லது, மேலும் வாக்கையும் மிக நேராக ஆக்க வல்லது.
ஒருங்கிணைக்க வல்லது.
ஆமா, அதாவது ராத்திரியோட அமைதி இருக்கு இல்லையா, அது மனச ஒருமுகப்படுத்தவும் ஓதுற வசனங்களை ஆழமா சிந்திக்கவும் அந்த வார்த்தைகள் உள்ளத்துல பதியறதுக்கும் ரொம்ப உதவுது.
சரி சரி.
பகல் நேரத்துல பார்த்தா நிறைய வேலைகள், கவனச்சிதறல்கள் இருக்கும். இது 7வது வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயமாக பகலில் உமக்கு நீண்ட நெடிய வேலைகள் இருக்கின்றன. அதனால இரவு வணக்கம்ங்கிறது உள்ளத்தையும் சரிப்படுத்தும், பேச்சோட தெளிவையும் சரிப்படுத்தும். இது ஒரு சிறந்த வழி.
அப்போ குர்ஆனை நிறுத்தி நிதானமா ஓதுறது, அதாவது தர்தீல்னு சொல்றது, அது வெறும் அழகா ஓதுறதுக்கு மட்டும் இல்ல, அதோட பொருளை உணர்ந்து சிந்திக்கிறதுக்கு தான். சரி, அடுத்தது 5வது வசனம். நிச்சயமாக நாம் விரைவில் கனமான உறுதியான ஒரு வாக்க உம்மீது இறக்கி வைப்போம்னு சொல்லுதே, இந்த கனமான வாக்குனா என்ன?
சுப்ஹானல்லாஹ். இந்த கனமான வாக்குங்கிறது குர்ஆனையும் அதுல இருக்கிற கடமைகளையும் போதனைகளையும் குறிக்குது. இது சும்மா லேசா எடுத்துக்கக்கூடிய விஷயம் இல்ல.
ஓ.
ஆமா, இதோட சட்டத்திட்டங்கள், வழிகாட்டுதல்கள், பொறுப்புகள் இதெல்லாம் ரொம்ப கனமானது. அதெல்லாம் வாழ்க்கையில கொண்டு வரதுக்கும் மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கும் ஒரு மன வலிமை, ஒரு ஆன்மீக பலம் தேவை. அதுக்காக தான் இதுக்கு முன்னாடி உள்ள வசனங்கள்ல இரவு வணக்கம் மாதிரி ஆன்மீக பயிற்சிகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கனமான வாக்க தாங்கிக்கிற தகுதியா அது குடுக்குது.
ஆக இரவு வணக்கம், தெளிவான குர்ஆன் ஓதுதல், இதெல்லாம் இந்த கனமான வாக்க வாங்கிக்கிறதுக்கும் அதன்படி செயல்படுறதுக்கும் ஒரு தயாரிப்பு மாதிரி இருக்கு இல்லையா? இப்ப 6வது 7வது வசனத்தை சேர்த்து பார்த்தா ராத்திரி வணக்கத்தோட சிறப்புக்கும் பகல் நேர வேலைகளுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தெரியுது. 8வது வசனம் என்ன சொல்லுது? மேலும் உம்முடைய இறைவனின் திருநாமத்தை தியானம் செய்வீராக, இன்னும் அவனிடம் முற்றிலும் முழுமையாக திரும்பியவராக இருப்பீராக.
ஆமா, இரவு வணக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா நேரத்திலயும், பகல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதும் சரி, ராத்திரியில தனிமையில இருக்கும் போதும் சரி, இறைவனை நினைவு கூறணும். அதாவது திக்ர் செய்யணும். மத்த எல்லாத்தையும் விட்டுட்டு முழு கவனத்தையும் முழு நம்பிக்கையும் அவன் பக்கமே திருப்பணும். இதுக்கு தபுத்துல்னு சொல்வாங்க. அதாவது உலக பற்றுகளை அறுத்துட்டு முழுமையா இறைவன் கிட்ட சரணடைறது, அந்த நிலையை குறிக்குது.
இந்த மாதிரி முழுசா சரணடைறதுக்கு அடிப்படை என்னவா இருக்கும்? 9வது வசனம் அதை சொல்ற மாதிரி இருக்கு. அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன், அவனை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு யாரும் இல்லை. ஆகவே அவனையே நீர் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக.
ரொம்ப சரியா சொன்னீங்க. முழு அதிகாரம், முழு ஆற்றல் எல்லாமே அல்லாவுக்கு தான். கிழக்கு மேற்கு எல்லாமே அவனோடது தான். வணக்கத்துக்குரியவன் அவன் ஒருத்தன்தான் அப்படிங்கிற தவ்ஹீத் கொள்கைய மனசுல நல்லா நிறுத்தி நம்ம முழு நம்பிக்கையும், அதாவது தவக்குல, அவன் மேல வைக்கணும். அவனே நமக்கு சிறந்த பாதுகாவலன். இதுதான் அந்த முழுமையான சரணடைதலுக்கு அடிப்படை.
சரி, இப்படி ஒரு உறுதியான நம்பிக்கை வந்த பிறகு சில சமயம் எதிர்ப்புகளும் வரலாம் இல்லையா? அதை எப்படி எதிர்கொள்ளணும்? 10வது வசனம், மேலும் அவர்கள் உமக்கு எதிராக கூறுவதை பொறுத்துக் கொள்வீராக, மேலும் அழகான முறையில் அவர்களை விட்டும் வெறுத்து ஒதுங்கி விடுவீராக அப்படின்னு வழிகாட்டுதே. இது ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கே.
ஆமா, இது பிரச்சார பணியில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழிகாட்டுதல். எதிர்ப்பாளர்கள் ஏதாவது புண்படுத்துற மாதிரி பேசலாம், அவதூறு சொல்லலாம், அதையெல்லாம் பொறுத்துக்கணும். அவங்க கிட்ட போய் தேவையில்லாம தர்க்கம் பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காம ஹஜ்ரன் ஜமீலா, அதாவது அழகான முறையில கண்ணியமா அவங்கள விட்டு ஒதுங்கிடணும்.
ஒதுங்கிடணுமா?
ஆமா, இது பயந்து ஓடுறது இல்ல. இது தேவையில்லாத சண்டை சச்சரவை தவிர்த்துட்டு நம்மளோட முக்கியமான வேலையில கவனம் செலுத்துறதுக்கான ஒரு ஞானமான வழிமுறை.
பொறுமையாவும் கண்ணியமாவும் விலகி இருக்கிறது முக்கியம். ஆனா உண்மையை தொடர்ந்து மறுக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? அடுத்ததா வர்ற 11, 12, 13 வசனங்கள் கொஞ்சம் எச்சரிக்கிற மாதிரி இருக்கு. மேலும் பொய்ப்பிப்போராகிய அந்த சுகவாசிகளை என்னிடம் விட்டுவிடும், இன்னும் அவர்களுக்கு சிறிது அவகாசம் கொடும் நல்லா சொல்றான். அதுக்கப்புறம் மறுமையில காத்திருக்கிற தண்டனைகளையும் சொல்றான்.
சுப்ஹானல்லாஹ், இது ஒரு தீவிரமான எச்சரிக்கை. இந்த உலகத்துல நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்துகிட்டு ஆனா இறைவனோட செய்திய பொய்ன்னு சொல்றாங்களே, அவங்கள அல்லாஹ் சொல்றான், அவங்களுக்கு இந்த உலகத்துல கொஞ்ச காலம் டைம் கொடுக்கப்பட்டாலும் மறுமையில கடுமையான விளைவுகள் காத்திருக்கு. 12வது வசனம், நிச்சயமாக நம்மிடத்தில் அவர்களுக்காக விலங்குகளும் நரகமும் இருக்கின்றனன்னு சொல்லுது. அப்புறம் 13வது வசனம், தொண்டையில் விக்கிக் கொள்ளும் உணவும் நோவினை தரும் வேதனையும் இருக்கின்றனன்னு சொல்லுது. இந்த வர்ணனைகள் எல்லாம் மறுமையோட தண்டனை எவ்ளோ கடுமையா இருக்கும்னு நமக்கு உணர்த்துது.
அந்த மறுமை நாளோட கடுமைய 14வது வசனம் இன்னும் அழுத்தமா சொல்லுது. அந்நாளில் பூமியும் மலைகளும் அதிர்ந்து நடுங்கும். இன்னும் மலைகள் சிதறி மணல் குவியல்களாகிவிடும். இதெல்லாம் கற்பனை செய்யவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, இது கியாமத் நாளோட, அதாவது மறுமை நாளோட பயங்கரமான நிகழ்வுகள்ல ஒண்ணு. இவ்ளோ உறுதியா நிக்குதுன்னு நாம நினைக்கிற மலையே மணல் குவியல் மாதிரி சிதறி போகும்னா அந்த நாளோட அதிர்ச்சியையும் அல்லாவின் ஆற்றலையும் நாம புரிஞ்சுக்கணும். இது சும்மா பயமுறுத்துறதில்ல, இது அல்லாவின் வாக்குறுதி எவ்வளவு உறுதியானதுன்னு சொல்ற ஒரு யதார்த்தம்.
இந்த எச்சரிக்கைகளுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வரலாற்று பாடம் வருது. 15வது வசனம், நிச்சயமாக நாம் ஃபிரௌனிடம் தூதரை அனுப்பியது போல் உங்களிடமும் உங்கள் மீது சாட்சி சொல்பவராகிய தூதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லுதே.
இது மக்காவுல இருந்த குரேஷிகளுக்கும் அவங்க மூலமா உலகத்துல உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு ஞாபகப்படுத்தல். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஃபிரோன் கிட்ட அனுப்பின மாதிரி உங்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அனுப்பியிருக்கோம். அவர் உங்க செயல்களுக்கு நாளைக்கு சாட்சியா இருப்பாரு. முன்னாடி வாழ்ந்த சமூகங்களோட வரலாறும் உங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும்னு இது சொல்லப்படுது.
அப்படி என்ன பாடம் அது? 16வது வசனம் அதை சொல்லுது. ஆனா ஃபிரௌன தூதருக்கு மாறு செய்தான், ஆகவே நாம் அவனை பலமான பிடியாக பிடித்தோம்.
ஆமா, ஃபிரோன் என்ன செஞ்சான்? இறை தூதரோட வார்த்தைய கேக்கல, நிராகரிச்சான், ஆணவமான் மாறு செஞ்சான். அதோட விளைவு என்ன? அல்லாஹ் அவன ரொம்ப கடுமையா தண்டிச்சான். இது ஒரு தெளிவான பாடம். இறை தூதர்களோட வழிகாட்டுதலை நம்ம புறக்கணிச்சா ரொம்ப கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இது வெறும் கதை இல்ல, ஒரு வரலாற்று உண்மை, அதே சமயம் எச்சரிக்கையும் கூட. நாளோட பயங்கரத்தை விளக்க இதை விட சிறப்பா சொல்ல முடியுமான்னு தெரியல. சின்ன குழந்தைங்களோட முடி கூட நரைச்சு போற அளவுக்கு அதோட தாக்கம் இருக்கும்னா அதோட தீவிரத்தை நாம புரிஞ்சுக்கலாம். வான மாதிரி அவ்வளவு பெரிய அமைப்பே பிளந்து போயிடும். அல்லாவின் வாக்குறுதி, அதாவது மறுமை, விசாரணை, கூலி, இதெல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். அதுல எந்த சந்தேகமும் இல்ல. இது திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுது.
இவ்வளவு விளக்கங்கள், எச்சரிக்கைகள், வரலாற்று பாடங்களுக்கு அப்புறம் 19வது வசனம் ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி இருக்கு. நிச்சயமாக இது ஒரு நல்லுபதேசமாகும். ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவனிடம் செல்லும் இவ்வழியை எடுத்துக்கொள்வாராக. இது வழிகாட்டுதலோட நோக்கத்தை தெளிவுபடுத்துதான்.
அல்ஹம்துலில்லா, மிக தெளிவா.
குர்ஆன் ஒரு நினைவூக்கல், ஒரு உபதேசம். இது நேரான வழிய காட்டுது. ஆனா அந்த வழிய தேர்ந்தெடுத்து போறதுங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட சுதந்திரமான முடிவு. அல்லாஹ் யாரையும் கட்டாயப்படுத்துறதில்ல. இதோ வழி இருக்கு, யாருக்கு விருப்பமோ அவங்க தன்னோட இறைவன் கிட்ட போற இந்த பாதியை தேர்ந்தெடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லுது. இது மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட தேர்வு சுதந்திரத்தை மதிக்கிறத காட்டுது.
இப்ப நாம இந்த சூராவோட கடைசி வசனத்துக்கு வந்துட்டோம். 20வது வசனம். இது மத்த வசனங்களை விட ரொம்ப நீளமா இருக்கு, நிறைய விஷயங்களையும் சொல்லுது. இது சூராவோட ஆரம்பத்துல சொன்ன அந்த இரவு தொழுகை விஷயத்துக்கு மறுபடியும் வருதா?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வசனம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட இருந்த ஒரு கூட்டத்தினரும், அதாவது சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும், ஆரம்பத்துல கட்டளையிட்ட மாதிரி ராத்திரியில 3ல 2 பங்குக்கு பக்கத்திலேயோ இல்ல பாதியோ இல்ல 3ல 1 பங்கோ நின்னு வணங்கினத அல்லாவுக்கு தெரியும்னு சொல்லுது. அது அவங்களுக்கு எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்குங்கிறதையும் அல்லாஹ் அறிஞ்சிருக்கான். இரவையும் பகலையும் அல்லாவே அளவாக கணக்கிடுகிறான், அதை நீங்கள் சரியாக கணக்கிட்டுக் கொள்ள மாட்டீர்கள் என்பதையும் அவன் அறிவான் அப்படின்னு வசனம் தொடருது.
அப்போ ஆரம்பத்துல இருந்த அந்த கஷ்டம் இப்போ குறைக்கப்படுதா? ஒரு சலுகை மாதிரி கொடுக்கப்படுதா?
இங்கதான் அல்லாஹ்வோட அளவற்ற கருணை தெரியுது. ஆகவே அவன் உங்களுக்கு மன்னிப்பு அளித்து விட்டான், எனவே நீங்கள் குரானில் உங்களுக்கு சுலபமான அளவு ஓதுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆரம்பத்துல அந்த நீண்ட நேர வணக்கம் எதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, அந்த ஆன்மீக பயிற்சிக்கும் மன உறுதியை வளர்த்துக்கிறதுக்கும் அது அவசியமா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு சலுகை கொடுக்கப்படுது.
சுப்ஹானல்லாஹ், இந்த சலுகைக்கான காரணங்களையும் அல்லாஹ் சொல்றான் இல்லையா? இது சும்மா லேசாக்குறது மட்டும் இல்லாம மனுஷங்களோட வெவ்வேறு நிலைகளையும் மனசுல வச்சு சொல்ற மாதிரி தெரியுதே.
மிகச்சரியா சொன்னீங்க. வசனம் தொடருது பாருங்க. உங்களில் நோயாளிகளும் இருப்பார்கள் என்பதையும், அல்லாஹுவின் அருளைத் தேடி பூமியில் பயணம் செய்பவர்களும் இருப்பார்கள் என்பதையும், அல்லாஹுவின் பாதையில் போர் செய்பவர்களும் இருப்பார்கள் என்பதையும் அவன் அறிந்திருக்கிறான்.
ஓ,
ஆமா, இந்த 3 குரூப் மக்களோட கஷ்டங்களையும் மனசுல வச்சு அல்லாஹ் இந்த சலுகைய குடுக்கறான். நோயாளி, பயணம் செய்யறவங்க, போர்ல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நேரம் நின்னு வணங்குறது கஷ்டம். அதனால அவங்கவுங்க சக்திக்கு ஏத்த மாதிரி சுலபமான அளவு ஓதி தொழுதா போதும்னு வழிகாட்டுறான். இது இஸ்லாம் எவ்வளோ நடைமுறைக்கு சாத்தியமான மார்க்கம்னு காட்டுது.
இது அல்லாவின் ஞானத்தையும் கருணையையும் ரொம்ப அழகா காட்டுது. சரி, இரவு தொழுகையில சலுகை கொடுத்தாலும் மத்த கடமைகள் பத்தி இந்த வசனம் என்ன சொல்லுது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. சலுகை கொடுத்தாலும் அடிப்படை கடமைகள் அப்படியே தான் இருக்கு. ஆகவே தொழுகையை முறையாக நிலைநிறுத்துங்கள், இன்னும் ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள், அல்லாவுக்கு அழகான கடனாக கடன் கொடுங்கள் அப்படின்னு வசனம் வலியுறுத்துது. கடமையான தொழுகைகளை சரியா நிறைவேற்றணும், கடமையான தர்மமான ஜக்காத் கொடுக்கணும், அது போக நம்மால முடிஞ்சா உபரியா நல்ல வழியில செலவு செய்யணும். அதுதான் அழகான கடன். இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லுது.
கடைசியா இந்த வசனம் ஒரு முக்கியமான நினைவூட்டலோடு முடியுது. நாம செய்யற நன்மைகள் பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, நன்மை வகைகளில் நீங்கள் உங்களுக்காக எதனை முற்படுத்துகிறீர்களோ அதனை அல்லாஹ்விடம் மிகவும் மேலானதாகவும் நற்கூலியில் மகத்தானதாகவும் காண்பீர்கள் அப்படின்னு சொல்லுது. நாம செய்யற எந்த ஒரு நல்ல காரியமும் வீணா போகாது.
அல்ஹம்துலில்லாஹ்.
தொழுகையா இருக்கலாம், ஜக்காத்தா இருக்கலாம், தர்மமா இருக்கலாம், குர்ஆன் ஓதுறதா இருக்கலாம், மத்தவங்களுக்கு உதவுறதா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அதோட பலனை நாம அல்லாஹ் கிட்ட சேமிச்சு வைக்கிறோம். அது மறுமையில நமக்கு பல மடங்கா ரொம்ப சிறந்த கூலியா கிடைக்கும்னு ஒரு உறுதியை இது கொடுக்குது. அதே நேரத்துல மேலும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன் அப்படின்னு முடியுது. நாம எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் மனுஷங்கிற முறையில தப்பு நடக்கதான் செய்யும். அதனால தொடர்ந்து அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கணும். அல்லாஹ்வோட மன்னிப்பு எப்பவும் பெருசு அப்படிங்கறது இது ஞாபகப்படுத்துது.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த சூரா அல்-முஸ்ஸம்மில் போர்வை போர்த்தியவர்ங்கிற அந்த தனிப்பட்ட அழைப்புல ஆரம்பிச்சு இரவு வணக்கம்ங்கிற ஆன்மீக பயிற்சி, குர்ஆனோட முக்கியத்துவம், பொறுமை, தவாக்குல், மறுமை பத்தின எச்சரிக்கை, ஃபிரௌனோட பாடம், அப்புறம் அல்லாஹோட கருணை, சலுகை, கடமைகளை நிறைவேத்துறது, நன்மைகளை சேர்த்து வைக்கிறது, பாவ மன்னிப்பு கேட்கறதுன்னு ஒரு முஸ்லீமோட வாழ்க்கையோட பல முக்கியமான அம்சங்களை தொட்டு போகுது. குறிப்பா ஆரம்பத்துல இருந்த அந்த கடினமான பயிற்சியும் அப்புறம் கொடுத்த சலுகையும் அல்லாஹோட ஞானத்தையும் கருணையையும் ஒன்னா காட்டுற மாதிரி இருக்கு.
ஆமா, இது தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சிக்கும் இரவு வணக்கம், திக்ரு, நம்ம சமூக பொறுப்புகளுக்கும் தொழுகை, ஜக்காத், தர்மம், வாழ்க்கையில வர்ற சோதனைகளை எப்படி எதிர்கொள்றதுக்கும் பொறுமை, கண்ணியமா ஒதுங்குறது ஒரு முழுமையான வழிகாட்டுதலை கொடுக்குது. நாம செய்யற நல்ல காரியங்களோட பலன் கிடைக்குங்கிற உறுதியையும் கொடுக்குது. அதே நேர நம்ம பலவீனங்களுக்கு மன்னிப்போட வாசலையும் இது திறந்து வைக்குது. இது நம்மள செயல்பட தூண்டுறதோட அல்லாவின் கருணை மேல நம்பிக்கையும் கொள்ள வைக்குது.
சரி, நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க ஒரு கேள்வி. இந்த சூறால ஆரம்பத்துல இருந்த கட்டளை, நீண்ட இரவு வணக்கம், அப்புறம் வந்த சலுகை, சுலபமான அளவு, இதுக்கு நடுவுல இருக்கிற இந்த பேலன்ஸ் நம்ம அன்றாட வாழ்க்கையில ஆன்மீகத்துக்கும் உலக கடமைகளுக்கும் நடுவுல ஒரு ஆரோக்கியமான சமநிலையை எப்படி உருவாக்கிக்க உதவும்னு நினைக்கிறீங்க? அல்லாவின் கருணையை மனசுல வச்சு நம்ம சக்திக்கு உட்பட்டு அதே நேரம் நம்ம ஆன்மீக இலக்குகளையும் விட்டுடாம எப்படி செயல்படலாம்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.